Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் எயிட்டீன் மரபியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விழுமிய அடிப்படையிலான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான் மார்க் பண்ண போகிறோம். நைன்த் ரோமன் விழுமிய அடிப்படையிலான வினாக்கள். இது கீழே வந்து ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள ஆன்சர் மார்க் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எச்சூழலில் சார்பின்றி ஒதுங்குதல் விதியானது நல்ல முடிவை தரும், ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred sixty ஒனில் இருக்குது. Page number two hundred sixty ஒனில் இந்த படத்துக்கு கீழே உள்ள இந்த பாயிண்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ரைட் சைடில் இந்த ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து இந்த பேஜில் ரைட் சைடில் இந்த லாஸ்ட் லைன் முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட்டு வந்து இது எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் எயிட்டீனில் உள்ள விழுமிய அடிப்படையிலான வினாக்கள், அது கீழே கொடுத்துருக்கூடிய ஒரே ஒரு கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் எயிட்டீனில் உள்ள எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் எல்லாம் மார்க் பண்ணுவோம். Thank you.